கொஞ்சம் உள்ள உள்ள வாருங்கள். ஆ, இவர் தான் அவர். வில்லு வண்டி செஞ்சு தரேன்.
Barbecue area,
டேய், பார்பிக்யூ ஏரியான்னு இங்கே லெஃப்ட் ஹேண்டா போட்டிருக்கு, ரைட்டாக காட்டுறா. வந்து எங்கே வந்துருக்கீங்க மாப்பிள?
barbecue barbecue கடை.
okay, பார்பிக்யூ. இப்போ மீன் சுடுறதுக்காண்டி வந்திருக்கோம் வந்திருக்கோம் மீன் சுடுறதுக்கு. பார்ப்போம். ரெக்க கட்டி பறக்குதடா அண்ணாமலை சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறிக்க நீ ஐயாவோட பைக்கில். மாப்பிள, இன்னைக்கு சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறீங்க, அது வீடியோ பண்ணுறோம் நம்ம. போகலாமா? தண்ணி கேன்லாம் தூக்கிட்டு வந்துட்டீங்களா மாப்பிள? என்ன கள்ளக்குறிச்சி ஐட்டம் மாதிரி இருக்கா தண்ணி கேன்ல? பார்க்குக்கு வந்துட்டோம். இப்போ வந்து மீன் சுட்டு சாப்பிட போகிறோம். பக்கத்தில் நம்ம நண்பர்கள்லாம் வர்றோன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் வெயிட்டிங்கு.
படா சைஸா இருக்கு.
ஏன் மாப்பிள பெருசாக இருக்கா?
ம்
பெருசாக இருக்கா? அது உடைக்கணும் மாப்பிள. என்ன மாப்பிள, மீன் சுட போகிறாங்கன்னு தெரிஞ்சு ஒருத்தன் பின்னாடியே மொப்பம் முடிச்சு வந்திருக்கான் பாருங்க. யாருன்னு பாருங்க இவனை. டேய், ஏன்னா ஆள் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்க, எவனுக்கிட்ட வர்றது இல்லையா மீன் பிடிக்கிறது? டேய் இங்கே பாரு, எவனும் வர்றது இல்லையா? மீன் சுடுறது இல்லையா? வேணுமா? ஓகே, இன்றைக்கி நாங்கள் மீன் சுட போகிறோம், உனக்கும் தரேன்.
லைட்டா ஓட்டிட்டு போடா, ஓட்டிட்டு போய் திருவிடா.
ஒரு வழியாக கங்கை பற்ற வச்சிட்டியா?
எல்லாம் ஒன்றா ஆயிட்டு ஒன்றா ஆயிட்டு. எரு
ராஜா சார் பாட்டு.
சுத்தமான கங்கு. ஆ வடடா.
இதுக்கு வேற காப்பி ரைட்ஸ் வந்துட போகுது.
ஆ நதியாகிடுமே. மாப்பிள்ள சைக்கிள் வரும்போது ரெக்கை கட்டி பறக்குதுடா அண்ணாமலை பாட்டு. அடுத்து நம்ம அண்ணன் வர்றாப்புல, கேப்டன் குமார் அண்ணன் வர்றாப்புல. களத்தில் இறங்குங்கண்ணே.
மாதிரி இருக்காப்புல.
ஆ மாப்பிள்ள வந்ததுலேருந்து கங்கே தான் போட்டுட்டு இருக்கீங்களே, எப்போ பொறுப்பீங்க மீனை?
ஆ
ரெடி ஆயிடுச்சா? ரெடியா?
ரெடி.
ஐயோ
மேல அந்த வைக்கிற அந்த கிரில் இல்லையா?
இல்ல எடுத்து சும்மா உப்பு எடுங்க தலைவர, உப்பு எடுங்க தலைவர்.
இரு இரு இரு.
அந்த மிளகா பொடி உரப்பு அது.
லைட்டாக லைட்டாக தூவுங்க. உப்பை தூவி விட்டு.
சோம இதுல நாலு பக்கம் ஏதாவது வச்சு
இதுல கழுவுங்க தலைவர, இந்த தண்ணியில எல்லாத்தையுமே குடிக்க போறோம்.
குமாரண்ணா பின்னாடி சைடு.
இங்க வாங்க தலைவர,
ரொம்ப நேரத்துக்கு ஒரே பக்கமா வைக்க கூடாதுங்கிறதுக்காக
ஆ
திருப்புங்க அப்படியே, அவ்வளவுதான்.
டபக்கு எதுக்குற வார்த்தை
டுபுக்கு.
இதுதான் தெரியும். பையன் காத்து கிளம்பிடுவான் டஸ்லாவுக்கு.
ஆ
வந்ததுமே அவன் எடுத்துட்டு கிளம்பிட்டான். நான் உங்க.
இது பேர் என்ன?
ஆ சரி.
நைசர் மீன் சுட்டுக்கிட்டு இருக்கோம். இதை சுட்டு முடிச்சாச்சு, அடுத்து சாப்பிட வேண்டியது.
ஆ அடுத்து சாப்பிட மட்டும்தான் வேலை.
ஆமாம், ஒன் பை ஒன்னா என்ன இருக்கு, ஒன் பை ஒன்னா சுடுறோம்.
சுட்டாச்சு. ஆ ஓகே,
வேணுங்கிறவங்க வண்டி எடுத்துட்டு வாங்க.
வாங்க சாப்பிடுவோம்.